மலையாளத்தில் கயிறு நாவலுக்காக ஞானபீடம் விருது பெற்ற எழுத்தாளர் தகழி சிவசங்கரம் பிள்ளையின் நினைவு தினம் இன்று. கடல் சார்ந்த நிலப்பகுதியான ஆழப்புழையில் பிறந்து வளர்ந்து அதை பற்றி மட்டும் எழுதியவர். ஆழப்புழா என்னும் குட்டநாட்டின் வரலாற்றாசிரியன் என்று அழைக்கப்பட்ட தகழி சிவசங்கரம் பிள்ளை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
தகழி சிவசங்கரம் பிள்ளை கேரளாவில் உள்ள ஆலப்புழா அருகே தகழி என்ற கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி பிறந்தார். அப்பா பொய்ப்பள்ளி குளத்து சங்கர குருப்பு, அம்மா பார்வதி அம்மா. பிரபல கதகளி நடிகரான குரு குஞ்சு குருப்பு தகழி சிவசங்கரம் பிள்ளையின் சித்தப்பா ஆவார். அம்பலப்புழா கடற்கரை ஆங்கிலப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு வரை படித்தார் தகழி சிவசங்கரம் பிள்ளை. வைக்கத்திலும் கருவாற்றாவிலும் பள்ளி இறுதிப் படிப்பை முடித்தார். பின்னர் திருவனந்தபுரம் சட்டக் கல்லூரியில் பிளீடர் படிப்பை முடித்தார். அப்போது கேரளத்தின் முக்கியமான இலக்கிய விமர்சகரான கேசரி பாலகிருஷ்ண பிள்ளையின் மாணவரானார். கேரள கேசரி இதழின் நிருபராக பணியாற்றினார். அம்பலப்புழா நீதிமன்றத்தில் பரமேஸ்வர பிள்ளை என்ற வழக்கறிஞரின் கீழே பணியாற்றினார். அப்போது கம்யூனிஸ்ட் கட்சி ஈடுபாடு வந்தது. முற்போக்கு எழுத்தாளர் சங்க ஊழியராக பணியாற்றினார். பின்னர் கேரளத்தில் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை நிறுவினார் தகழி. தகழி தன் பதிமூன்றாம் வயதில் முதல் கதையை எழுதினார். கேசரி பாலகிருஷ்ண பிள்ளை வழியாக முற்போக்கு எழுத்தில் ஈடுபட்ட தகழி யதார்த்தவாத அழகியல் கொண்ட முற்போக்கு படைப்புகளை எழுதினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கில் வெளிவந்த தியாகத்தின் விலை என்ற நாவல் அவரது முதல் பெரும் படைப்பாக அமைந்தது. அறுநூறு சிறுகதைகளை எழுதினார். வெள்ளப்போக்கத்தில் என்ற அவரது கதை மிக பிரபலமான ஒன்று. இந்த கதை ராமு காரியாட் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு வெளிவந்தது. இவரது பெரும்பாலான நாவல்கள் திரைப்படங்களாக இரண்டு இடங்கழி, அனுபவங்கள் பாலிச்சகள், அடிமகள், ஏணிப்படிகள் போன்றவை முக்கியமான படங்களாகும். இரண்டு கைப்பிடியளவு, தோட்டியின் மகன், அனுபவங்கள் பிழைகள் முதலிய நாவல்கள் இதற்கு உதாரணமாக கூடியவை. ஏணிப்படி என்ற நாவலுக்காக கேந்திர சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டுக்கான ஞானபீட விருதை கயிறு என்ற நாவலுக்காக பெற்றார் தகழி சிவசங்கரம் பிள்ளை. இவர் கேரள சாகித்ய அகாடமி என்ற அமைப்பை தலைமையேற்று திறம்பட நடத்தியிருக்கிறார். எழுத்தாளர் தகழி சிவசங்கரம் பிள்ளை கடல் சார்ந்த நிலப்பகுதியான ஆலப்புழையில் பிறந்து வளர்ந்து அதை பற்றி மட்டும் எழுதியவர். அவரை குட்டநாட்டின் வரலாற்றாசிரியன் என்று அழைப்பதுண்டு. குட்டநாடு என்பது ஆலப்புழாவின் மற்றொரு பெயராகும்.
நாட்டின் தென்முனையில் வாழும் மலையாள Cinema மீது அழுத்தமான தாக்கத்தை செலுத்தின சத்யஜித்ரேயின் வங்காள திரைப்படங்கள். இதனால் அறுபதுகளின் ஆரம்பத்திலேயே மலையாள Cinema கலை உணர்வின் வண்ணத்தை பிரதிபலித்தது. அக்காலகட்டத்தில் ஓர் அசலான இலக்கிய படைப்பான தகழி சிவசங்கரம் பிள்ளையின் செம்மீன் நாவல் மலையாளத்தில் திரைவடிவம் பெற்றது. அதுதான் தென்னிந்தியாவுக்கு முதல் குடியரசுத் தலைவர் விருதை பெற்றுத்தந்த திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. நவீன மலையாள இயக்கத்தில் யதார்த்த வகை எழுத்தை தொடங்கி வைத்தவர் என்று புகழப்படும் தகழி சிவசங்கரம் பிள்ளை ஒடுக்கப்பட்ட மற்றும் பாட்டாளி மக்களுக்காக தன் படைப்புகளில் தந்த இடம் மலையாள இலக்கியத்தின் போக்கை யதார்த்தம் நோக்கி திருப்பியது. இவரது செம்மீன் நாவல் இந்தியாவின் சிறந்த இலக்கிய படைப்புக்கான சாகித்ய அகாடமி இந்தி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டிலும் செம்மீனுக்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்தது. செம்மீன் திரைப்படத்தில் கருத்தம்மாவாக நடித்த தேசிய விருது பெறும் முன்பே திரையரங்குகளில் வெளியான போது தகழியின் செம்மீன் என்று கொட்டை எழுத்துக்களில் அச்சடிக்கப்பட்ட சுவரொட்டிகள் திரையரங்குகளில் ஒட்டப்பட்டன. அந்த அளவுக்கு எழுத்தாளருக்கு மலையாள சினிமாவில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. தகழி தனது எண்பத்தெட்டாவது வயதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவரை காணச் சென்றார் செம்மீன் ஷீலா. அத்தனை முதுமையிலும் என் மகள் என்னை காண வந்திருக்கிறாள் என்று நெகிழ்ந்து கூறினார் தகழி. இந்திய சினிமாவுக்கு பெருமிதம் சேர்த்த படைப்பு தகழி சிவசங்கரம் பிள்ளையின் செம்மீன். Jaya Plus செய்திகளுக்காக விஜய் செல்வகுமார்.